வணக்கம். சுய உதவிக்குழு பெண்கள் உற்பத்தி செய்யும் பொருட்களை ஆன்லைன் மூலம் விற்பனை செய்ய முன்வர வேண்டும் என மகளிர் சுய உதவிக்குழுக்கள் தயாரிப்பு பொருட்களின் வாங்குவோர் மற்றும் விற்பனையாளர் சந்திப்பு கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் ஊரகம் மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் தயாரிப்பு பொருட்களின் வாங்குவோர் மற்றும் விற்பனையாளர் சந்திப்பு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அரியலூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் சுய உதவிக்குழு பெண்களால் உற்பத்தி செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள், கைத்தறி நெசவு ஆடைகள் மற்றும் சேலைகளை, கைவினைப் பொருட்கள் மற்றும் சணல் மதிப்பு கூட்டுப் பொருட்கள் ஆகியவை காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதனை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி பார்வையிட்டு உற்பத்தி செய்யும் முறை, அதனை சந்தைப்படுத்தும் முறைகள் ஆகியவை குறித்தும், உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்வதன் மூலம் கிடைக்கும் வருவாய் சுய உதவிக்குழு பெண்களுக்கு போதுமானதாக இருக்கிறதா என்பது குறித்து கேட்டறிந்தார். பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி பேசும்பொழுது, சுய உதவிக்குழு பெண்கள் பல்வேறு வகையான உற்பத்தி பொருட்கள் உற்பத்தி செய்வது வர வரவேற்கத்தக்கது. தாங்களும் சுயமாக வருமானத்தை ஈட்ட முடியும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு அளித்துள்ளது. உற்பத்தி பொருட்களை உள்ளூரில் மட்டும் விற்பனை செய்யாமல் மாவட்ட அளவில், மாநில அளவில் விற்பனை செய்யக்கூடிய வகையில் பொருட்களை தரமாக உற்பத்தி செய்து சந்தைப்படுத்த வேண்டும். மேலும் சுய உதவிக்குழு பெண்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை ஆன்லைனில் சந்தைப்படுத்தும் வகையில் அரியலூர் மாவட்டத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. இணையதளத்தில் அவர்களின் பொருட்கள் பதிவேற்றம் செய்வதன் மூலம் விற்பனை வாய்ப்பு அதிகரித்து வருமானமும் அதிகரிக்கும். கைத்தறி நெசவு தொழிலில் செய்யும் சுய உதவிக்குழு பெண்கள் அதிநவீன டிசைன்களில் சேலைகளை உற்பத்தி செய்து சந்தைப்படுத்தும் போது அதிக அளவில் லாபமும் கிடைக்கும் என பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இக்கூட்டத்தில் மகளிர் திட்ட அலுவலர்கள், சுய உதவிக்குழு பெண்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
பெண்களுக்கு நல்லாவே தெரியும். தகுந்த மாதிரி பல ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு புடவைய மேனுஃபேக்சரிங் பண்ண வேண்டியதா இருக்கும். ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டேஜ் இருக்கும். இப்போ இங்க நான் பல்வேறு மாவட்டங்கள்ல பணியாற்றி இருக்கிறேன். ஒவ்வொரு மக்களுடைய டேஸ்ட்டுமே ஒவ்வொருத்தருடைய பொருளாதார ரீதியான இதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. எல்லாமே நம்ம அந்த கைத்தறியில பூர்த்தி பண்ணலாம். அவங்க நாடி செல்றது எல்லாத்தையும் ஒண்ணுதான், அந்த கைத்தறியில வர்றது தான் போறாங்க. ஸோ அதுல வர்ற டிசைனு குவாலிட்டி டிசைனை வந்து மெயின், அது அப்டேட் ஆகிக்கணும் மார்க்கெட்.